ஹலோ வைஸ், தற்பொழுது பங்களாதேஷுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்திய அணி ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என கைப்பற்றியிருக்காங்க. இந்த போட்டியில் ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுடைய பார்ட்னர்ஷிப் டெஸ்ட் போட்டியையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா, டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக ஐம்பது ரன்களை பூர்த்தி செய்த ஜோடி, அதிவேகமாக நூறு ரன்களை பூர்த்தி செய்த ஜோடி என்ற சாதனையை படைச்சிருக்காங்க. இதற்கு முன்னதாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான போட்டியில் இதே ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு ஓவர்களில், அதாவது எழுபத்தி நான்கு பந்துகளில் நூறு ரன்களை விளாசி இருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக குவிக்கப்பட்ட நூறு ரன் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தது. அதற்கு பிறகு தற்பொழுது பங்களாதேஷுடனான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் மற்றும் ரோஹித் சர்மா வெறும் பதினெட்டு பந்துகள் மட்டுமே விளையாடி ஐம்பது ரன்களை பூர்த்தி செஞ்சுருந்தாங்க. மேலும் இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பந்துகள் மட்டும் எதிர்கொண்டு ஐம்பத்தைந்து ரன்களை விளாசி கிரிக்கெட் அரங்கையே மிரள வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி நாற்பத்தி ஏழு வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக ஐம்பது ப்ளஸ் ரன்களை குவித்த ஜோடி எனும் பெருமையை இந்த ஜோடி பெற்றிருக்காங்க. இதற்கு முன்னதாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாகிஸ்தானுக்கு எதிராக இங்கிலாந்து அணியைச் சேர்ந்த பென் ஸ்டோக்ஸ் மற்றும் பென் டங்கிட் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எண்பத்தி நான்கு என்ற ரன் ரேட் விகிதத்தில் ஐம்பது ப்ளஸ் பார்ட்னர்ஷிப்பை அமைச்சிருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் மிகப்பெரிய இமாலய சாதனையாக இருந்துச்சு. இந்த சாதனையை பார்த்தீங்கன்னா தற்போது ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அடித்து நொறுக்கியிருக்காங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பதினான்கு புள்ளி முப்பத்தி நான்கு என்ற ரன் ரேட் விகிதத்தில் இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.